அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், உன் வீட்டில் வேற யார் இருக்காங்க? யாரும் இல்லை. அப்புறம் எதுக்கு நீ வாழணும்? செத்துடுறியா? என்னது துப்பாக்கியை நெற்றியில் வைக்கிறான், சுட்டுடுவானோ? என்னை சுட்டுடாத, என் பொண்ணுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறேன். என்னது பொண்ணா? அடப்பாவி, உயிருக்கு பயந்து தவணை முறையில் உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஆ, போடு, முதல்ல உன் பொண்ணுக்கு ஃபோனை போடு. ஃபோனை எங்கிட்ட கொடு. அப்பாடா, பொண்ணோட நம்பரை கோவிந்தன் போடுறான். கடவுளே, பொண்ணை மனசில் வச்சுட்டு தான் வேற யாராவது இருக்காங்களான்னு கேட்டிருக்கான். மொட்டையாக கேட்டு நம்மளை தப்பாக நினைக்க வச்சுட்டானே ஐயா. ஆ? ரொம்ப நல்லவன் தான் போல இருக்கு. என்ன ஒன்று, உயிருக்கு பயந்து பொய் சொல்லிட்டான் பயவுள்ள, அவ்வளோதான். என்னது நம்மளை போட்டு அடிச்சிட்டு நம்ம முன்னாடியே கோபமாக உட்காந்துருக்கான். ஃபோனை வேற பக்கத்துலேயே வச்சுருக்கானே. பிரீத்தியோட ஃபோனை பார்த்தா பக்கு பக்குன்னு நெஞ்சு அடிச்சுக்குதே. ஏண்டா மடையா, என் புருஷன் நம்பரையா கேட்குற? உயிரே போனாலும் அவர் நம்பர் மட்டும் சொல்ல மாட்டான்டா. நீ இப்படியே வெறுத்து வெறுத்து என்னைய நீயாவே வீட்டுக்கு அனுப்பிடுவ பாரு. என்னது திடீர்னு ஃபோன் பண்ணி அடிக்குது? கடவுளே, ஃபோனை எடுத்துட்டானே. பிரீத்தியா மட்டும் இருக்கக்கூடாது. ஹலோ, ஆமாம், யார் பேசுறது? அறிவு கட்டவனே, மனுஷன்தான்டா பேசுவான். முதல்ல நீ யாருன்னு சொல்லு. நான் பிரீத்தியோட டாடி பேசுகிறேன். ஆஹா, பிரீத்தியோட டாடியா? கடவுளே கடவுளே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மனசுக்குள்ளே சவால்லாம் விட்டேன். இப்போ அவரே ஃபோன் பண்ணிட்டாரே. முறைக்கிறான் முறைக்கிறான், நம்மளை பயங்கரமாக முறைக்கிறானே. அடடா, பக்கத்தில் வந்துட்டானே. ஒரே ஒரு நிமிஷம் லைனில் இருங்க. உன் பொண்ணு உன் புருஷன்கிட்ட சொல்லி அவர் ஃபோன் பண்ணுறார். ம், பேசு. நம்ம பொண்ணுக்கிட்ட என்ன பேசுறேன்னு இவனுக்கு தெரியக்கூடாது.
முதல்ல.
இவனை காரை விட்டு வெளியே அனுப்பணும். இங்கே பாரு பாஸ்கர், உனக்கு பணம் தானே தேவை? ஆமாம். அப்பன்னா கொஞ்ச நேரம் வெளியில் இரு, நான் பேசிட்டு அப்புறமா உனக்கு சொல்கிறேன். ஏடா கூடமா ஏதாவது பண்ணினேன்னு வச்சுக்க. தெரியும், உன்கிட்ட துப்பாக்கி இருக்கு, நீ சுட்டுடுவ. மரியாதையா உன் புருஷங்கிட்ட உண்மையை சொல்லு. ஹலோ, என்ன அது பிரீத்தியோட ஃபோனில் பட்டுவோட குரல் வருது? ஏன் பட்டு பேசாமையே இருக்க? பேசு.
நான் எப்படிங்க பேசுவேன்? இது வரைக்கும் எப்படி வாயில் பேசினியோ அதே மாதிரி இப்போவும் வாயில தான் பேசணும். என்னால் பேச முடியலைங்க. என்ன அது, யாரோ உன்னைய கடத்தி துப்பாக்கி முனையில் பேச வைக்கிற மாதிரி இவ்வளோ தயங்குற? நிஜமாவே ஒருத்தன் என்னை கடத்திட்டாங்க. கட்டப்புள்ளே, என் பொண்டாட்டியையும் யாரோ ஒருத்தன் கடத்தி இருக்கானே, இது என்ன கடத்தல் வாரமா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.